இந்த இந்த இது போன்ற செயல்கள். இப்போ ஞானிகளாக இருந்து பக்தன், சிறந்த பக்தனாக இருந்து அல்ல ஞானியாக இருந்து அவனுக்கு உணவு கொடுத்தா என்னன்னா, அன்னம் விட்ட பேரெல்லாம் அநேக கோடி வாழலாம், அன்னம் விட்ட பேரெல்லாம் அநேக கோடி வாழலாம், சொன்ன மிட்ட பேரெல்லாம் துரைத்தனங்கள் பண்ணலாம். இப்போ ஞானியாக இருந்து அவனுக்கு உணவு கொடுத்தா என்னன்னா, உணவு கொடுத்தா என்ன, அநேக கோடி வாழலாம், அன்னமிட்ட பேரெல்லாம் அநேக கோடி வாழலாம், சொன்னமிட்ட பேரெல்லாம் துரைத்தனங்கள் பண்ணலாம். ஞானிகளுக்கு தங்கம் கொடுத்தா என்னன்னா அது உத்தியோகம் தரும். என்ன உத்தியோகம்னா பிரதமராகலாம், முதலமைச்சராகலாம், இது எத்தனையோ துறைத்தனம்னா பெரிய உத்தியோகத்தில் உத்தியோகத்தையும் தரும்னு சொன்னான். இப்படி ஞானிகளாக இருந்து பக்தராக இருந்து கொடுத்தா அது புண்ணியம் தான், இல்லைன்னா அது புண்ணியம் இல்லை. ஆக புண்ணியம் செய்த உடம்பு, புண்ணியம் செய்தவர்கள் இப்போ உயிர் இருக்கும்போதே இந்த உடம்பு இருக்கும்போதே உயிர் இருக்கும், எப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு பல கோடி வருஷம், பல லட்சம் கோடி வருஷம் உயிர் இருந்துகிட்டு இருக்கு. உடம்பு தான் மாறிக்கிட்டே இருக்கு. அவன் சொல்கிறான் வள்ளுவன், அதே அதிகாரத்தில் ஒரு பாடல் இருக்கு, நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடு வித்தகருக்கல்லால் அறியுதுன்னா. இந்த உடம்புக்கு என்ன இயல்புன்னா வளர்பிறையும் தேய்பிறையும் இருக்கும். வளர்பிறை என்பது முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு வளர்பிறை திடமாக இருப்பான். பிறகு நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பது, தொண்ணூறு வயசு ஆச்சுன்னா தேய்பிறைன்னா நத்தம் போல் கேடும் உளதாகும். நத்தம்னா ஆக்கம், தொழில் வேறுன்னு சொல்லுவோம். அப்போ ஆக்கம் போல் கேடும் உண்டு உடம்புக்கு.